ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜி.
கனமழை காரணமாக படவேடு செண்பகத்தோப்பு அணை நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த மழையால் வந்து தற்போது தொள்ளாயிரம் கனஅடி நீர் வந்து கொண்டிருந்தது. இதனால் அறுபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட செண்பகத்தோப்பு அணை வந்து ஐம்பத்தி ஏழு அடி நிரம்பி இருந்தது. அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு போலூர் நீர்வளத்துறை அதிகாரிகள் வந்து தொள்ளா வினாடிக்கு தொள்ளாயிரம் கனஅடி நீரை வந்து உபரிநீர் கால கால்வாய் வழியாக திறந்து விடப்பட்டனர். இதன் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஆரணி, போலூர், சேத்துப்பட்டு, செய்யார் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமப்புறங்களில் உள்ள நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏரிகள் நிரம்பி வழிந்தன. இந்நிலையில் வந்து பருவமழை பருவமழை வந்து தற்போது தொடங்கியுள்ளது. மழை வந்து குறைந்த நிலையில் வந்து அணைக்கு அணைக்கு வர நீர்வரத்து குறைந்திருந்தது. இந்நிலையில் வந்து நேற்று முதல் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளது. குறிப்பாக செண்பகத்தோப்பு அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதியில் நேற்று இரவு நள்ளிரவு முதல் வந்து வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டு வருவதால் தற்போது வந்து செண்பகத்தோப்பு அணைக்கு வந்து மீண்டும் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. தற்போது வந்து வினாடிக்கு நூத்தி ஐம்பது கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையில் அணை அணை வந்து ஐம்பத்தி ஏழு அடி நிரம்பி இருப்பதால் அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அணைக்கு வரும் நூத்தி ஐம்பது கனஅடி நீரை வந்து உபரிநீர் கால்வாய் வழியாக தற்போது நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து திறந்து விட்டு திறந்து விட்டுள்ளனர். இதன் காரணமாக இந்த உபரி நீர் செல்லும் கால்வாய் மற்றும் கமண்டல நாகநதி ஆற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே இப்ப திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து வடகிழக்கு பருவமழை தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து காணப்பட்டு வருவதால் ஆற்றில் வந்து யாரும் இறங்கவும் கடக்கக்கூடாது என்று மாவட்ட நீர்வளத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தொடர்ந்து வெள்ள பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் மீண்டும் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை பெய்து வருவதால் இந்த பகுதியில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் கூடும் என்பது நீர்வளத்துறை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை காணலாம்.